World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
குரு வாழ்க, குருவே துணை. இதமுற வாழ இன்னல்கள் நீக்கு புத பகவானே பொன்னடி போற்றி, பதம் தந்து ஆழ்வாய் பன்னொழியானே உதவியே அருளும் உத்தம போற்றி. இப்போது நான் தலைப்பு பேசணும் என்ன பார்த்தீங்கன்னா, புதன் பகவான் மகிமையும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். ஏன்னா கல்வி, கலை, வித்தை, புத்தி கூர்மை தருபவர் புதன் பகவான். பசுமை நிறத்தோன். அதிகார சுபர் யாருன்னா புதன் பகவான் தான். அதிகார பாவர் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வருவார். அதிகார சுபர் புதன் பகவான். இறைவன் வசிக்கும் பசுமை நேசன் புதன் பகவானுக்கு மட்டும்தான் அந்த இது இருக்குது. ஏன்னா இறைவனே வந்து பசுமையில தான் இறைவன் இருக்கிறார். அந்த அந்த பசுமையை எடுத்துக்கிறதுக்கு புதன் பகவான் தான் அவருக்கு உண்டான முழுமையான காரகன் அவர் எடுத்திருக்காரு. புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சுபரோடு சேரும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து உட்கார்ந்த இடத்துலயே வந்து அவர் ஜோதிடம் பார்ப்பார். உட்கார்ந்த இடத்துலயே பார்ப்பார்னா அவரை தேடி எல்லாருமே வருவாங்க. அழகாக அவர் பார்த்து காசு சம்பாதிச்சுட்டு போயிடுவார். இதுவே அசுபரோடு அவர் சேரும்போது பார்த்தீங்கன்னா தெரு தெருவாக போய் தான் ஜோதிடம் பார்ப்பார்கள். இது அவரோட தனிப்பட்ட குணம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அளவான சமையல், அதாவது பெண்ணாக இருக்கும் பட்சத்தில், ஆணாக இருந்தால் அது வேற. இவர் சமையலில் பார்த்தீங்கன்னா அளவான சமையல் செய்வாங்க. அதாவது கரெக்டாக இவ்வளோதான் நம்ம குடும்பத்துக்கு தேவை அப்படின்ற அளவுக்கு கரெக்டாக சமைப்பாங்க. அதே மாதிரி அளவான பேச்சுக்குடையவர், அளவாக சாப்பிடுவாங்க. எந்த ஒரு சொல்லுக்கும் பதில் கொடுப்பார்கள், கௌரவம் பார்ப்பார்கள், சமயோசிதம் உள்ளவர்கள், சந்தர்ப்பவாதிகள் என புதன் பகவான் பார்வை, சேர்க்கை, ஆட்சி, உச்சம், ராசி, லக்னம் இந்த பலன்கள் இருக்கும். புதன் பகவான் 12 லக்கணத்தில் அவரோட பயன்கள் பாருங்க. லக்னத்தில் புதன் இருக்க கல்வி அறிவு இருக்கும். இரண்டில் புதன் இருக்க ஜோதிடராக முடியும். மூன்றில் புதன் இருக்க எழுத்தாளராக அவர் இருப்பார். நான்கில் புதன் இருக்க கல்வி, வாகனம், சுகம் கிடைக்கும். ஐந்தில் புதன் இருக்க தெய்வ அருள் தானாக கிடைக்கும். ஜோதிடம் ஆறில் புதன் இருக்க ஜோதிடம் கற்று பிரபலமாகும் தன்மை ஏற்படும். ஏழில் புதன் இருக்க சட்ட அறிவு ஏற்படும். எட்டில் பசியை பொறுக்க மாட்டார்கள், சுகமான வாழ்வு உண்டு. ஒன்பதில் புதன் இருக்க குழந்தை பாக்கியம் உண்டு. பத்தில் புதன் இருக்க வட்டி தொழில் செய்வார்கள். 11இல் புதன் இருக்க கணித ஜோதிடத்தில் வல்லவர்கள். 12இல் புதன் இருக்க ஜோதிடம், மந்திர தந்திரம் அறிந்தவர்கள். புதன் பகவான் பாதிப்பு இருப்பின் அவர்கள் அவருக்குண்டான தானியம் பச்சை பருப்பு, அதை வந்து நம்ம தானமாக கொடுக்கலாம். அப்படின்னா திருவெண்காடு புதன் பகவானை தரிசிக்க வாழ்வில் சுகம் பெறும். அப்புறம் அவர் நோட்டு பெண் இதெல்லாம் சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு கொடுத்து தானம் பண்ணாலும் அவரால் ஏற்பட்ட அந்த கல்வி தடைப்படுறதா இருந்தாலும் சரி, குடும்பத்தில் பிரச்சனை இருந்தாலும், ஏன்னா குடும்பத்தில் பிரச்சனைனாலே அறிவு கெட்டு போனாதான் குடும்பத்திலே பிரச்சனை வரும். அறிவை யூஸ் பண்ணோம்னா குடும்பத்தில் பிரச்சனையே வரவே வராது. சுபரான இந்த அதிகார சுபரான புத பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் பிரச்சனைகளை தீர்க்கன்னா அவர் என்ன பண்ணுறாருன்னா, வீட்டில் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் குடங்களோ பிளாஸ்டிக் பொருட்களோ இல்லை அதிகமாக அலுமினிய பொருட்களோ அதிகமாக சில்வர் பாத்திரம் தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் வீட்டில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அவர் உலோகத்துக்காரன் வந்து பித்தளை தான். புதன் பகவான் உலோகம் பித்தளை. இந்த பித்தளை பாத்திரங்களை யார் யார் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்களோ, வீட்டுக்குள்ளே புழங்குறாங்களோ, கண்டிப்பாக புதன் பகவானோட துல்லிய நுண்ணறிவு அந்த வீட்டில் வேலை செய்யும். குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. கணவன் மனைவின்ற அவங்களுக்கு இந்த அறிவை யூஸ் பண்ணுவாங்க. யூஸ் பண்ணி கொஞ்சம் அந்த பிரச்சனைகளை வராத அளவுக்கு தீர்த்துப்பாங்க. அப்போ இந்த புதன் பகவானோட அந்த உலோகங்களை யாருமே எல்லாமே இப்போ வெயிட்டாக இருக்குது சொல்லிட்டு தொலைக்க முடியல சொல்லிட்டு எல்லாத்தையும் கழுவி தூக்கி பரணைக்குள்ளே போட்டு விட்டுறாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த புதன் பகவானோட இந்த அவரோட காரக உலோகத்தை வந்து நீங்கள் வீட்டில் எல்லாரும் குளிக்கிறதுக்கு பக்கெட்டு இல்லை புழங்குறதுக்கு சருவம் எல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, முடிஞ்ச வரலும் அதை நல்லா துலக்கி சுத்தம் பண்ணி கரெக்டாக அழகாக வச்சு நம்ம யூஸ் பண்ணோம்னா வீட்டில் ஒரு ஒளி இருக்கும் பாருங்கள். பித்தளை பாத்திரத்தை விளக்குனாலே ஒரு அழகான தங்கம் போல் ஜொலிக்கும். அப்போ புதன் பகவானும் அறிவு அங்கே வேலை செய்யும். கூடவே குரு பகவானும் வந்துடுவார். குரு பகவான்னா தங்கத்துக்காரங்க இல்லையா, அந்த ஜொலிப்பு பித்தளையோட ஜொலிப்பு தங்கமாக வந்துடும். அப்போ குரு பகவானும் இயங்குவார் ஒரு வீட்டில், புதன் பகவானும் இயங்குவார் அந்த வீட்டில். அப்போ குடும்பத்தில் கொஞ்சம் அறிவும் வேலை செய்யும். அறிவு வேலை செய்யும்போது பிரச்சனைகளை தீர்க்கும். இதுவே வந்து ராகு பகவானோட பிளாஸ்டிக் குடத்தை வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணுறது, இரும்பு பொருள் அதிகமாக யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா பாவகரகத்தை நீங்கள் உள்ளே விட்டுட்டீங்கன்னா குடும்பத்தில் பிரச்சனைகளும் வரும், பிள்ளைகளும் சொல் பேச்சு கேட்காது. அதனால் முடிஞ்ச வரல எல்லாருமே பித்தளை பாத்திரங்களை நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ண பாருங்கள். அடுத்தது இரட்டை கிரகம் என அழைக்கப்படும் புத பகவான் பேச்சிலும் அவர் இரட்டைத்தனமான இருக்கும். சிரிப்பு பார்த்தீங்கன்னா சிரிப்புக்கு காரகனே புத பகவான் தான். அவர் இல்லைன்னா சிரிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டம். அவர் இருக்கிற இடம் பொறுத்து பாவகர்களோடு சிரிக்கும் போது அவர் வந்து ஒரு கேலித்தனமான சிரிப்பாக இருக்கும். சுபரோடு சிரிக்கும் போது நல்ல அர்த்தமுள்ள சிரிப்பாக இருக்கும் புதன் பகவான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா வளையல் அணியும் போது பார்த்தீங்கன்னா 5 வளையல் அல்லது 6 வளையல், 5 வளையல் அணியும் போது பணப்பிரச்சனை தீரும். 6 வளையல் அணியும் போது வசதி வாய்ப்புகள் குறையவே வராது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து ஞாபக மறதி, அதாவது அஸ்தங்கம் ஆயிட்டா புதன் வந்து அஸ்தங்கம் இல்லைன்றாங்க, இருந்தாலும் அஸ்தங்கம் இருக்கும்போது ஞாபக மறதி இருக்க தான் செய்யுது. கணிதம்லாம் போட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட தூதுவளை வல்லாரை இதை வந்து நம்ம அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த ஞாபக மறதி நமக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். அது இல்லாமல் நீங்கள் திருவெண்காடு புதன் பகவானுக்கு கொஞ்சம் நீங்கள் போயிட்டு அடிக்கடி போயிட்டு வந்தாலும் இந்த ஞாபக மறதியும் இந்த அஸ்தங்கம் என்ற ஒரு பிரச்சனையும் நமக்கு தீர்ந்து போயிடும். இது பார்த்தீங்கன்னா இப்போது புதனை பற்றி நான் பேசுகிறேன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, அவர் ஒருத்தர் பார்க்க வந்து யாருக்கு இருந்தாலும் அட்டமாதிபதி இருந்தாலும் பாதகாதிபதி இருந்தாலும் உதவி வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா, அதாவது இப்போ அட்டமாதிபதி ராசின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, பாதகாதிபதி ராசின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து உதவி செஞ்சு பாருங்கள், இல்லை அவங்களுக்கு ஏன்னா தானம் பண்ணி பாருங்கள். ஆனால் இந்த அட்டமாதிபதி பாதகாதிபதியோ அதோட எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து கம்மியாகும். அடுத்தது வந்து மாரகாதிபதிக்கு ஜாதகம் பார்க்கும்போது யாராவது மாதிபதி யாருன்னு தெரியும். இப்போ ஒரு ராசிக்கு மாரகாதிபதி சரத்துக்கு ஒரு ராசி இருக்கும் இல்லையா? சரத்துக்கு வந்து 2ஆம் இடமும் 7ஆம் இடமும் இருக்கும். இப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு நமக்கு யாராவது ஜோதிடம் பார்க்க வராங்கன்னா அவங்க நம்ம மாரகாதிபதியாக தான் இருப்போம். அவங்களுக்கு வந்து இலவசமாக நீங்கள் வந்து ஜாதகம் பாருங்கள், உங்களுக்கு மாரகத்தோட மரண பயமாக வராது. அதாவது ஜோதிடம் பார்க்கும்போது பணமும் நீங்கள் வாங்காதீங்க, சும்மாவே நீங்கள் அவங்களுக்கு பார்த்து அனுப்பி விட்ருங்க. உங்களுக்கு மரணமும் கொஞ்சம் தள்ளி போகும். ஏன்னா இதுவே அந்த மாரகாதிபதி செய்கிற உதவியாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து ஒரு புதன்ன்றது ஒரு அறிவு கிரகம். அவர் நம்ம யூஸ் பண்ணோம்னா பார்த்தீங்கன்னா அவர் நல்லபடியாக வச்சிருக்க மெயினாக பித்தளை பாத்திரத்தை மெயினாக யூஸ் பண்ணுங்க. வீட்டில் பித்தளை பாத்திரம் நீங்கள் எவ்வளோக்குள்ள நிறைய வச்சு யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்குள்ள வீட்டுக்குள்ளே அறிவு நல்லா இயங்கும், குடும்பம் நல்லாயிருக்கும். அப்போ குடும்பம் நல்லா இருக்கும்போது பற்றி உடல் கட்டு சீர்குலையாமல் இருக்க வேண்டும்னா யோகா தினமும் பண்ணுங்க. ரெண்டாவது வந்து மனம் கட்டுப்பாடு இருக்க தினமும் தியானம் செய்யுங்கள். அல்லது 2 மணி நேரமாவது குறைஞ்சபட்சம் மௌனமாக இருக்கணும். அடுத்தது உயிரை பிடித்து வைத்திருக்க, அதாவது உடம்புல உயிர் இருந்தால் தான் நம்ம உடல் நல்லா இயங்க செய்யும், மூளையும் வேலை செய்யும். அப்போ வந்து பயிற்சி, காயக்கல்பன்ற ஒரு பயிற்சி இருக்குது, அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா உயிரை உடம்புக்குள்ளே இருக்க நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வருடத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் அகல் விளக்கு கார்த்திகை மாதத்தில் மட்டும் விற்கும். அப்போ அந்த அகல்களை வந்து 108 அகல் வாங்கி வச்சுக்கோங்க. 108 அகல் வாங்கி வச்சு நீங்கள் அதில் தீபத்துக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த கோவிலுக்கு போனாலும் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அடுத்தவங்க விளக்கை போய் ஏற்றி விட்றீங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு விளக்கு விற்கிது, ஏதோ ஒரு எண்ணெயை ஊற்றி தரானுங்க, ஏதோ ஒரு திரியை போட்டு தராங்க, அதை போய் நீங்கள் ஏற்றி திரும்ப வந்து கர்ம தொடரை தான் நம்ம வந்து பண்ணிக்கிறோம். அப்போ என்ன பண்ணால் இந்த விளக்கை நம்ம வீட்டில் இருந்து கழுவி சுத்தம் பண்ணி ரெண்டு ரெண்டு விளக்கு எந்தெந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு இருக்கீங்களோ அந்த கோவிலுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா 2 விளக்கு தூக்கிட்டு போய் அதில் மஞ்சள் குங்குமம் அழகாக வச்சு பஞ்சு காட்டன் சுத்தமான காட்டன் பஞ்சு வாங்கி வச்சுக்கோங்க. வச்சு அதை திரித்து அதை வச்சு தான் நீங்கள் வந்து எண்ணெய் இப்போ சுத்தமான பசு நெய் அல்லது நல்லெண்ணெய் இதை ஊற்றி நீங்கள் ஏற்றிட்டு வர வர இந்த வருடத்துக்குள்ளே இந்த 108 அகல் நீங்கள் ஏற்றிட்டீங்கன்னா இந்த வருடத்தில் நீங்கள் என்ன பிரார்த்தனை வைக்கிறீங்களோ அடுத்த வருடம் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பிரார்த்தனை உங்களுக்கு நடக்கும். ஏன்னா இது அனுபவமான உண்மை அது. அதால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நீங்கள் அகலம் வாங்கி விளக்கு கோவில் ஏற்றுறது பாருங்கள். நிறைய கோவிலை நீங்கள் போய் பார்த்துருப்பீங்க, அகல் வந்து ஏற்றுவாங்க. ஏன்னா ஒரு மஞ்சள் குங்குமே இருக்காது, வெறும் விளக்கு யார் வீட்டில் அங்கே ஏற்றுவாங்க உங்களுக்கே தெரியும். பொட்டு வைக்காமல் ஏற்றுறது அது ஒரு சாங்கியம். பொட்டு வச்சு ஏற்றுறது தான் நமக்கு சுமங்கலியான ஒரு மங்களகரமான நாள். அப்போ வந்து விளக்க நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போவாங்க, அழகாக வாங்கி வச்சுக்கோங்க, அழகாக கோவிலில் போய் ஏற்றுங்க, இறைவனோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்க.
அழகாக இது மாதிரி ஏற்றுவாங்க. வருடத்துக்கு, அதான் சொன்ன, வருடத்துக்கு 108 முறையாவது நீங்கள் அந்த கோவிலுக்கு நீங்கள் எத்தனை வாட்டி போகிறீங்க, எத்தனை விளக்கு ஏற்றணுன்றது வந்து இதில் 108 விளக்கு ஏற்றி முடிச்சிருவீங்க. நீங்கள் வாரத்துக்கு ஒரு வாராச்சும் ஒரு முறையாச்சும் நீங்கள் கோவிலுக்கு போவீங்க இல்லையா? அப்படி போகும்போது அந்த 108 ஆக்கள் ரெண்டு ரெண்டாக ஏற்றும் போது உங்களுக்கு அது காலியாகிடும். திரும்ப அடுத்த வாரத்துக்கு நீங்கள் ஒரு பிரார்த்தனை வச்சு நீங்கள் ஏற்ற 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 பார்த்தீங்கன்னா 108 அகல் விளக்கு ஏற்றின மாதிரி இருக்கும், 108 தீபம் ஏற்றின மாதிரி இருக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில் சுபிட்சம் இருக்கும். உங்களுக்கு தலைக்கு வந்தது தலைப்பாகோட போகும். இந்த விளக்கு ஏற்றுற பயிற்சியை நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டும் என்று நான் சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த புதன் பகவான் பார்த்தீங்கன்னா யார் பேச்சில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுருக்கமானவர். அவர்கிட்ட யாருமே பேசவே முடியாது. அவரு சுருக்கமாக பேசுவார். இந்த புதன் ஜாதகம், புதன் ஆதிக்கம் உள்ள ஒரு ஜாதகர்கிட்ட நீங்கள் போனீங்கன்னா ரொம்பலாம் ஷார்ட்டாக பேச மாட்டார், சுருக்கமாக பேசி நம்மளை அனுப்பி விட்ருவார். இதுவே குரு ஆதிக்கம் உள்ள நம்ம குருநாதர் மாதிரி தான். இரண்டாம் இடம் குருஸ்தான வாக்குஸ்தானத்தில் குரு பகவான் யார் இருந்தாலும் நம்ம ஐயா கிட்டலாம் நம்ம கேட்கவே தேவையில்லை. எவ்வளோ கேட்காதமே நிறைய நமக்கு அருள் கொடுத்துருவார், நிறைய ஒரு விஷயங்களை கொடுத்துருவார், ஆயிரக்கணக்கான விஷயம். இப்போ நான் சொன்னதெல்லாம் கொஞ்சம் தான், இதுவே ஐயா கிட்ட படிச்சதாக தான் இருக்கும். அதெல்லாம் ஐயா வந்து சாதாரண அல்ல. அது ஒரு ரெண்டாம் இடத்துல வாக்குஸ்தான குரு, அவருக்கு நான்காம் இடத்துல குரு. அவர்கிட்ட நீங்கள் எது கேட்டாலும் தங்கு தடையெல்லாம் போகும். இதே நீங்கள் ரெண்டாம் இடத்துல வந்து புதன் பகவானோட ஜாதகர்கிட்ட நீங்கள் ஒரு கொஸ்டின் நீங்கள் கேட்டிங்கன்னா என்ன ஆகும்னா அளந்து தான் சொல்லுவாங்க, அளவுக்கு மீறி சொல்ல மாட்டாங்க. இது போதும் உன்னோட பீஸுக்கு, இது போதும் உனக்கு தகுதிக்கு இது போதும்னு. அதெல்லாம் குரு இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானில் இருக்கிறவங்களுக்கு வந்து அழகாக அந்த மாதிரி குரு நமக்கு கிடைச்சதுக்கு பெரும் பாக்கியம் வந்து சொல்லிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களால் நமக்கு இந்த ஆபத்து வராமல் இருக்க காலையில் எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா பஞ்சபூத மந்திரங்கள் நம்ம வந்து ஜபிக்கணும். ஒன்றுமே இல்லைங்க. பூமிக்கு வந்து லம், நீருக்கு வந்து வம், நெருப்புக்கு வந்து ரம், காற்றுக்கு வந்து ஹம், ஆகாயத்துக்கு வந்து எம். அப்போ லம் வம் ரம் ஹம் எம், இது 5 எழுத்தியும் நீங்கள் தினமும் காலையில் எழுந்திரிச்சோன்னே குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல 5 பூதங்களால் வர எந்த ஒரு இன்னல்களும் நமக்கு வராது என்று தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பு அளித்த என் மணிகண்டன், என்னோட குருநாதர் மணிகண்டராஜ் அவர்களுக்கும் online astro TV Muthupandi sir அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். ஃபோன் நம்பர் 959585 9585 திரும்ப 850641.
புதன் பகவானை பற்றி சிறப்பாக பேசிய நமது திண்டிவனம் அம்மா அவர்களுக்கு வந்து இப்போ நம்மளுடைய சிறப்பு அழைப்பாளர் உயர் திரு சிவம் ஐயா அவர்கள் வந்து புத்தகம் கொடுத்து சிறப்பு கௌரவம் செலுத்த இருக்கிறார். ஐயா அவர்களை வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.